கிழக்கிந்திய கம்பெனியின் உயர் அதிகாரி ஜெனரல் ஜேம்ஸ் வெல்ஷ் 1818 பினாங் வந்து இறங்கினார். ஓய்வெடுப்பதற்காக பினாங்கில் தங்கியிருந்த ஷெல்ஸை பார்க்க ஒரு பார்வையாளர் காத்திருந்தார். அவர் ஒரு முதியவர். தோல் சுருங்கி தலை நரைத்து உடல் மெலிந்து கைகள் நடுங்க நின்று கொண்டிருந்த அந்த முதியவரை உற்று பார்த்தான் ஜெனரல் வெல்ஷ். யார்? முதியவரால் பதில் சொல்ல முடியாமல் உதடுகள் நடுங்கின. தன்னை வெல்ஷ் அடையாளம் கண்டுபிடித்து விடுவான் என்ற நம்பிக்கையோடு ஆதரவற்ற கண்களால் ஜெனரல் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார் அந்த முதியவர். அவர் கன்னங்களில் இருந்து கண்ணீர் ஆறாக வழிந்து கொண்டிருக்க, யார் நீ? இம்முறை கோபத்தில் வெடித்தது வெல்ஷின் குரல். பயத்தில் ஆடிப்போனார் அந்த முதியவர். கைகளை மடித்து உடம்போடு ஒட்டி கொண்டு கூனி குறுகி உதடுகளும் கண்களும் துடிக்க ஒரே ஒரு சொல் வெளிப்பட்டது முதியவரிடமிருந்து: துரைசாமி. அந்த பெயர் வெல்ஷின் முகத்தில் அறைந்தது. இவனா இவனா அந்த துரைசாமி? யார் இந்த துரைசாமி? எவ்வளவு தொலைவில் எதிரி இருந்தாலும் குறி தப்பாமல் ஈட்டி எறியும் வீரன். கர்னல் பதவியில் இருந்தபோது வெல்ஷுக்கு வளரித்தடி சுழற்றும் வித்தையை கற்றுக் கொடுத்த மாவீரன் சின்ன மருதுவின் மகன்தான் இந்த துரைசாமி. 15 வயது பையனாக 1802 வெளி உலக கொடுமையின் சாயல் கூட படியாத குழந்தை முகத்தோடு தூத்துக்குடியில் கப்பலேற்றப்பட்டு தீவாந்திர தண்டனைக்காக நாடு கடத்தப்பட்ட அதே துரைசாமிதான். தடித்த ஆற்காடு நாணயத்தை தன் இரண்டு விரல்களால் வளைத்து எறிந்த பெரிய மருதுவின் பரம்பரையில் உதித்த அதே துரைசாமிதான் இவன். துரைசாமியை பார்த்து இரக்கப்பட்டான் ஜெனரல் ஜேம்ஸ் வெல்ஷ். ஆனால் கம்பெனி விதிகளுக்கு எதிராக அவனால் துரைசாமிக்கு எந்த உதவியும் செய்ய முடியவில்லை. அவன் வெள்ளை கிறித்துவ அதிகாரி. ஒரு காலத்தில் அவன் மருது பாண்டியரின் நண்பனும் கூட. பிறகு அவர்களை வேட்டை நாயாக துரத்தி பிடித்து தூக்கில் போட்டவனும் இதே வெல்ஷ் தான். கம்பெனி உத்தரவின்படி துரைசாமியை தூத்துக்குடி வரை கொண்டு சென்று கப்பலேற்றி பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் என்ற தீவுக்கு நாடு கடத்தியவனும் இதே வெல்ஷ் தான். 16 ஆண்டுகளில் தீவாந்திர தண்டனையும் கொத்தடிமை வாழ்க்கையும் ஆங்கிலேய கிறிஸ்தவர்களின் கொடுமைகளும் ஒரு இளைஞனை கிழவனாக்கிவிட்ட கொடுமை வெல்ஷை உலுக்கியது. ஆனாலும் அவன் என்ன செய்வான்? பாவம். இந்த மண்ணில் போராடி வீழ்ந்து சருகாகி உரமாகி மக்கி போன பல குடும்பங்களை, சிதிலமாகி போன அவர்களது பரம்பரைகளை ஒரு நொடி ஈரத்தோடு எண்ணி பார்க்கத்தான் நமக்கு கூட நேரமில்லையே. பினாங்கில் வெல்ஷும் துரைசாமியும் சந்தித்த அந்த நிகழ்ச்சிதான் மருது பாண்டியர் வாரிசு பற்றிய ஆதாரபூர்வமாக கிடைத்த கடைசி செய்தி. மருது சகோதரர்களின் இளையவரான சின்ன மருது மகன் துரைசாமியின் இயற்பெயர் முத்துவடுகநாத துரை என்று பின்னர் அப்பெயர் துரைசாமி என மருவியது. துரைசாமி உட்பட 11 விடுதலை போராளிகளை பிடித்து கொடுத்தால் 1000 கூலி சக்கரங்கள், அதாவது 18ஆம் நூற்றாண்டு நாணயங்கள் வழியாக 1000 கூலி சக்கரங்கள் பரிசாக வழங்கப்படும் என்று ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தளபதி கர்னல் அக்னியூ பொது அறிவிப்பை பிரகடனப்படுத்த, மருது சகோதரர்கள் 1801ஆம் ஆண்டு அக்டோபர் 24 தூக்கிலிடப்பட்ட பின்னர் 15 வயது ஆன துரைசாமி உட்பட 72 விடுதலை போராளிகளை மலேசியாவின் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவிற்கு, இன்றைய பினாங்காக ஈர்க்கப்படும் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவிற்கு 1802ஆம் ஆண்டு பிப்ரவரி 11 தளபதி வெல்ஸ் நாடு கடத்தி அனுப்பி வைத்தார். 1818ஆம் ஆண்டு தளபதி வெல்ஸ் பினாங்குக்கு சென்றபோது உடல் நலம் குன்றிய தோற்றத்துடன் காணப்பட்ட துரைசாமியை பார்த்தபோது இதயத்தில் கத்தி பாய்ந்தது போன்று இருந்தது என்று தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிடுகின்றார். 1891 மே 18ஆம் தேதி போராளி துரைசாமியின் மகன் மருது சேர்வைக்காரன் என்பவன் மதுரை கலெக்டரிடம் ஓய்வூதியம் கேட்டு விண்ணப்பித்த மனுவில் துரைசாமியின் இறுதி நாட்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார். துரைசாமி பினாங்கிலிருந்து சென்னை கொண்டு வரப்பட்டார். அவர் ஆங்கில அரசிடம் பாதுகாப்பு கோரி மதுரையில் தங்கியிருக்க அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் திடீரென துரைசாமி நோய்வாய்ப்பட்டு சிவகங்கைக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு காலமானார் என்று அவரது மகன் குறிப்பிடுகின்றார். துரைசாமிக்கு கிடைத்த சிறிது வெளிச்சம் கூட அவரோடு சிறையில் அடைக்கப்பட்ட மற்ற 71 பேருக்கும் கிடைக்கவில்லை. அவர்கள் என்ன ஆனார்கள்? எப்படி வாழ்ந்தார்கள்? அவர்களின் வாரிசுகள் எங்கே இருக்கிறார்கள்? இப்படி விடை தெரியாத பல கேள்விகள் இந்த சுதந்திர நாளில் நமக்கு கொப்பளிக்கின்றன. சுதந்திர போராட்டம் என்பது இப்படி வெளியே தெரியாமல் போன எண்ணிக்கையற்ற மனிதர்களின் உயிர் தியாகத்தால் உருவானது என்பதை அறியும் போதுதான் சுதந்திரத்தின் உண்மையான மதிப்பை நம்மால் முழுவதுமாக உணர முடியும்.